வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டுக்குள்ள ஒரு ரூம் எப்படி இருக்குன்னு நான் காட்ட போகிறேன். வாங்க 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 வாங்க, அப்படியே வாங்க. ஹலோ, அங்கே சொல்லு.
என்ன?
எங்க அருமை செல்ல குழந்தை இங்க பாருங்க. சராசரி வாழ்க்கை வாழ்வதில் தவறில்லை. இதை அடிக்கடி பார்த்து நாங்கள் திருப்தி பட்டுக்குவோம். உங்க வீட்டுல சேரு எல்லாம் எதுக்கு வச்சிருப்பீங்க? இங்க பாருங்க, இங்க ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்காரு. இது என் பொண்ணு பண்ணதான். நடக்கிற கையில காலில் படுற இடம் எல்லாமே ஏதாவது பண்ணி பண்ணி வச்சிருப்பாங்க. இங்க பாருங்க, டிஷ்யூ பேப்பர்ல பண்ணி அது ஒண்ணு கீழே கிடக்கு. இது ஒரு ஜன்னல் விண்டோ வந்து உடஞ்சி உடஞ்சி இருக்கும். அதை நாங்கள் பூசி வச்சிருக்கோம். இதுதான் எங்கள் ஏசி, எங்கள் வீட்டோட ஏசி. இது வந்து உடஞ்சி போச்சு, அதனால யூஸ் பண்ண முடியாது, சும்மா வச்சிருக்கோம். ஆனால் அது அவங்க அக்கா என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கொஞ்சம் கரெக்டாக வந்து நீயே காட்டு வா, எப்படி வச்சிருக்கிறேன்னு. இப்போ பாருங்க, அவளோட டிராயிங் பேலட்டு இது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது வரைஞ்சிட்டே இருப்பா. இது அதுக்கு யூஸ் பண்ணுறது. இப்போ பாருங்க, போஸ்டர் கலரு இதெல்லாம் எப்படி டெய்லி க்ளீன் பண்ணாலும் இப்படியே இருக்கும். அதனால இந்த நான் மாதம் நான் விட்டுட்டேன், உங்கள் இஷ்டப்படி வீட்டை நீங்கள் எப்படியோ வைங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து அவள் பெயிண்டிங் பண்ணது தான். இதெல்லாம் எங்கே வைக்கன்னு தெரியாமல் அப்படியே இருக்குது. வாடகை வீடு. ஸோ நாங்கள் அப்படி எப்படியோ வச்சுருக்கோம். இங்க பாருங்க, வா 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 வா, உன் பொக்கிஷத்தை காட்டு. அவ்வளவுமே என்ன
அம்மா தெரியல.
தெரியுதா? அவ்வளவுமே பெயிண்டிங்கோட ஆர்டிகல்ஸ் தான். இவ்வளவும் வந்து அவளுக்கு வரையறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. இங்கே இங்கே இருக்கட்டும். இது வந்து பேப்பரில் ஒட்டி வச்சிருக்கிறேன். என் பொண்ணு தான் ஃபோட்டோ ஷூட் பண்ண போறேன்னு சொன்னா, சரி ஏதோ பண்ணுன்னு சொன்னேன். இது நல்லா ஒயிட் அழகா இருந்துச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஃபேட் ஆகி போச்சு. போன வீடியோ கூட நான் இதுல இருந்து பண்ணியிருப்பேன்.
ம்.
இது இங்க பாருங்க, எல்லாமே பாருங்களேன் என்னத்தை இருக்குன்ட்டு.
ம்.
எல்லாமே அந்த டிராயிங் வரைகிறதுக்கு உள்ள திங்ஸாக தான் இருக்குது. இது எப்படி அடுக்கி வைக்கிறது, என்னத்தை அடுக்குனாலும் இதை பாருங்க, இது செஞ்சதுதான். இதில் வைக்கிறதுக்கு அழகா இருந்துச்சு, உடஞ்சி போச்சு. இது அப்படியே கிடக்குது. சரி, இப்போதைக்கு இதில் இருக்கட்டும். எல்லாமே இந்த டிராயிங் ஆர்டிக்கிள் அது இது இந்த கில்ட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கிறத நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பொம்மை கிடக்கா. இந்த பொம்மைக்கு இந்த ட்ரா பண்ணி இதில் ஒட்டுவா. இந்த இதில் இந்த மாதிரி ஒட்டுறதுக்காக இதை வாங்கி கொடுத்தது. இந்த பேப்பர்ஸ், நியூஸ் பேப்பர்ஸில் உருட்டி உருட்டி தான் இதை பண்ணுறது. இவருங்க டிஷ்யூ பேப்பர் வாங்கி கொடுத்துருக்கோம். டிஷ்யூ பேப்பர் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
இதெல்லாம் எப்படி அடுக்கி வைக்கிறது? என்ன அடுக்குனாலும் அவங்க ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கிராஃப்ட்டுக்குள்ள ஐட்டம்ஸு இவ்வளோமே குப்பை தாங்க. இப்போ பாருங்க, இங்க ஒருத்தர் இப்போ தான் செஞ்சு பாதி நிற்கிறாங்க. இது இதெல்லாம் கிளே இல்லைல்ல, Rubber eraser.
ம். Eraser.
என்ன எரேசர்னா பெயிண்ட் எரேசர். பார்த்துருக்கீங்களா? பெயிண்ட் எரேசர். பெயிண்ட் பண்ணிவிட்டு வரைஞ்சதுக்கப்புறம் எரேஸ் பண்ணால் எரேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வாட்டர் கலர் ஐட்டம்ஸ். காட்டன் கொஞ்சம். இங்கே பாருங்க, இது என்னடா?
Glue gun.
Glue கன்னு. இங்கே ஒரு க்ளூ கன்னு. பாட்டில் பெயிண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரோட்டில் கிடந்தாலும் பறக்கி கொண்டு வச்சுருக்கோம். அடிக்கிற டைம் அடிப்பா. இது ஏதோ பண்ணி வச்சுருக்கா ரவுண்டா. இதுவும் அப்படிதான். சிசர்ஸு. இது என்னது? ஓ, இது கிளே ஆர்ட் பண்ணுறல்ல இதை. பாருங்க, இது அதே மாதிரி. இது ஒன்று வரையட்டா? எனக்கு தெரியல, அவள் அழகாக வரைவா. இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி வரையணும் போல், தெரிய மாட்டேங்குது. இதுவுமே இந்த பூவெல்லாம் செய்வோம்ல, அதுக்கு இலைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இதுவும் அப்படி தான், 3D ஃபேப்ரிக்கோட ஆர்ட்டு தான். அது முதல்ல காட்டினேன்னா அதே தான். இது வந்து ஃபெவிக்விக்கு. இது இம்பார்ட்டண்ட்டு, இவ்வளோ வாங்கி வச்சுருக்குது. க்ளே செய்வோம்ல, இது காயக்கூடாது க்ளே. இது காஞ்சி காயலைல்ல. இதை டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதில் இப்படி வைக்காதீங்க, நீங்கள் டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். நீ எடுக்க இங்கே பாருங்கள், இதெல்லாம் கேப்புங்க. ஏதாவது பண்ணுறதுக்காக ஒன்றும் தூர போட விட மாட்டா, எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சுருப்பா. இது வந்து என்னது? அந்த இதுக்கு பேர் என்னதோ உண்டு, மறந்து போச்சு. பாருங்க, இது அக்ரிலிக் பெயிண்டிங்கு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கால் எடுத்து வாங்கக்கா.
இது எக்ஸாமுக்காக வாங்கினது. எக்ஸாம் யூஸ் பண்ணிட்டு அப்படின்னு. இதெல்லாம் ஜோவோடது. காட்டு. இது அவ தம்பியோடது, செஸ் போர்டோட. இது மட்டும்தான் அப்படி இருக்கணும்னு. இதெல்லாம் அவனோட பழைய விளையாட்டு சாதனங்கள்லாம் இருக்குது. உன்னோட இது எல்லாமே இருக்குது.
இதுவுமே கிராஃப்ட்ஸ்க்காக வாங்கினது தான். இது வந்து ஜோவோடது. காசுல வந்து இவன் வந்து அங்கே குரூப் டான்ஸ் ஆடி வின் பண்ணது. ஆடினா உட்காந்துட்டு வீல் சேர்ல இருந்து அதுக்கு கிடைச்ச ப்ரைஸ் தான். அதை என்கிட்ட சொல்ல சொல்கிறான். இதில் நிறைய அது இனி ஒரு நாள் தனியாக காட்டுவோமா ஒவ்வொன்றும் என்னென்ன இருக்குன்னு. இப்போ டைம் இல்லைல்ல. இங்கே பாருங்க, இந்த சேரு உட்கார வேண்டிய சேர்ல என்ன கிடக்குன்னு. அங்கே ஒரு பொம்மை அங்கே கிடக்கா, இங்கே ஒன்று இருக்கா, இங்கே காட்டிட்டேனா. இனி ஒரு பொம்மை எங்கே எங்கேயோ கை காலை நீட்டிட்டு இருந்துச்சுல. அடுத்து இங்கே ஒன்று நிற்கிறாங்களா. அப்புறம் எங்கெல்லாம் இருக்க சேர் குழியில் என்ன கிடக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இதில் என்னல இங்கே பாருங்க ப்ரெஷ்ஷு. நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டல. இங்க பாருங்க, டேபிளே எப்படி இருக்குன்னு பாருங்க.
கால் போட்டாலே ரொம்ப கண்ணுல
பேப்பரை உருட்டி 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 நியூஸ். இங்க பாருங்க, நீங்க ஃபோர்க்கு எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
சோப்.
உங்க வீட்டில் எங்க வீட்டில் இப்படி இருக்கு. இங்க ஒரு போஸ்டர் கலரு. இது என்னோட ஐட்டம் மட்டும் வச்சிடுறேன். இங்க கால்குலேட்டரு. இங்க பாருங்க, பாதி தான் செஞ்சு வச்சிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு கிராஃப்ட் தான். இதெல்லாமே பழைய ரஃப் நோட் இருக்கும்ல, அதில் எடுத்து பேப்பரை கிழிச்சு கிழிச்சு வச்சிருக்கிறா. அவளே பண்ணது தான். ரஃப் போன வருஷம் பண்ணா. பண்ணிட்டு இந்த வருஷம் அவள் என்னென்னங்க பாருங்க, டார்கெட் ஃபஸ்ட்டு ரிவிஷனில் வந்து இவ்வளோ எடுக்கணும், எக்ஸாம் தமிழ் எக்ஸாம் 85க்கு 100 அப்படி டார்கெட் பண்ணி படித்தா 100க்கு 85, ஆனால் 75 எடுத்தா ஃபஸ்ட் ரிவிஷனில். இது வந்து பப்ளிக் எக்ஸாமுக்காக போட்டதா, ப்ரிப்பரேஷனுக்காக.
ப்ரிப்பரேஷன்.
கம்ப்ளீட் பண்ணிட்டான்னா எந்த சாப்டரில் கம்ப்ளீட் பண்ணிட்டான்னா டேஷ் போட்டுக்குவா. இதெல்லாமே அதுக்காக யூஸ் பண்ணது தான். ரொம்ப படிப்பாளியெல்லாம் கிடையாது, ஆனால் ஆவரேஜுக்கு மேலே படிப்பேன். நாங்கள் எந்த இதுவுமே சரி. இப்போ இந்த நோட்டு இதில் இருந்ததுனால காட்டுதேன். 2000. இது என்னது?
ட்ரைபல் டாலுக்கு ட்ரெஸ்.
ஓகே ஓகே. இந்த ட்ரைபல் டாலுக்கு என்ன ட்ரெஸ் காம்பினேஷன் பண்ணணும்னு எழுதியிருக்கா. இதை வந்து அப்படி இப்படி எப்படி வேணாலும் வளைச்சிக்கலாம், அந்த மாதிரிப்பட்ட இது. பாருங்க, இது வந்து சம்மர் கோல் போட்டு வச்சிருக்கான்.
நான் ஓடுற மாதிரி
அதை காட்ட சொல்றா.
சொல்லணும். நான் வந்து.
பாருங்க.